வணக்கம் ரோலே. இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். ஒரு காட்டுக்குள்ள ஒரு அக்கா ஒரு தான் அக்கா ஒரு பிள்ளை ஒன்று மனுஷன் வந்து வாழ்கிற மாதிரி. அந்த வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா என் மூலம் ஒரு சிறிய உதவி ஒன்று கிடைச்சிருக்கு அவன் வீட்டுக்கு. அதோட பார்த்தீங்கன்னா எஸ்கே தமிழ் வேட், அதாவது சக்தி மூலம் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்து சாமானும் மிச்சம் வந்தவா பேங்க் அக்கௌண்ட்டு காசுகளும் வந்தேன்னு சொன்னவா அந்த வீடியோவில் பார்த்துருவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அவாக்கு அந்த கிடைச்ச ஒரு சிறு சின்ன உதவியை செய்கிறதுக்காக வந்தனாங்க. அதுக்கு இந்த ஊரில் இருக்கிற பதிமூன்று குடும்பத்துக்கும் உதவி செஞ்சுட்டு தான் வந்திருக்கிறோம். இப்போ அவன் வீட்டுக்கு வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க, அவன் வீட்டடியில் தான் நிற்கிறோம். அந்த தரப்பால் வந்து என்னென்னு சொன்னால் அந்த முதல் வீடியோ முதல் உதவி செய்ய பார்த்தீங்கன்னா அந்த மேலே வீட்டு மேலே போடுறதுக்கான தரப்பால் வந்து வேண்டி கொடுக்கல. இப்போ அதை தான் கொடுப்போம்னு வந்திருக்கிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இதுதான் அவா இருக்கிற வீடு.
அதைத்தான்
இங்கே இந்த பாதிக்கால வந்தால் தான் அவன் இந்த வீட்டுக்கு வரலாம். வணக்கம் சக்தி, ஆக்களை காணையில் போல என்ன.
நோய்
இது பார்த்தீங்கன்னா ஒரு நேவி கேம்ப் உண்டு. இங்கே அக்கா இந்த வீட்டை போய் பார்ப்போம். ஆக்கள் இல்லையென்று தான் நினைக்கிறேன். என்னென்னா காணே இல்லை இல்லையோ.
நாங்கள் போதும் அங்கே ஜிஎஸ் துரத்து குப்பீங்க.
இன்னொரு உதவியும் செய்ய தேவையில்லை.
இங்கே பார்த்தீங்கன்னா அவன் வீட்டை வந்த நாங்கள், ஆனால் அவ வந்து காணே இல்லை. என்ன பிரச்சனைன்னு தெரியல. இங்கே மழையும் நல்லா பெஞ்சு கொண்டு இருக்குது. அண்ணோய் நோய்
நூறு
தரப்பால கொடுத்துட்டு போவோமா வாட்ட? ஆ
அவன் நம்பர் இருந்தால் அடித்து கூப்பிடுங்க, கொடுத்துட்டு போகலாம்.
அவருக்கா போன் அடி அவாக்கு ஃபோனில் மைக்கில் விட்டு காய்ச்சி போட்டு சொல்லி போட்டோம்.
அவன் நம்பர் நம்பர் இருக்கா அவங்கள்ட்ட?
ஓகே நம்புறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அக்காவுக்கு பார்த்தீங்கன்னா தரப்பால் கொண்டு வந்தாங்க. அவாக்கு வந்து வீட்டில் ஆள் ஆள் இல்லைன்ட்டுட்டு ஃபோன் அடிச்சு கேட்டுனாங்க. அக்கா தரப்பால் எங்கே கொடுக்குறதுன்ட்டு அக்கா அவள் சொன்னவா ஏற்கனவே ஒரு தரப்பால் வேண்டிட்டோம் நாங்கள், கொடுத்த காசு கொஞ்சம் கொடுத்தனாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவள் தரப்பால் வேண்டிட்டான்றதால பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அக்காவுக்கு கொடுக்கப்போ அவள் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கை குழந்தையோட நிற்கிறா. இந்த அக்கா தான். இங்கே பாருங்க, அவாண்ட வீடும் பார்த்தீங்கன்னா ஓலை குடிசையால் வேஞ்ச வீடு தான். பொறுங்க அக்கா இருக்கா நில்லுங்க அப்படி. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த அக்காவுக்கு தான் இந்த தரப்பாலை கொடுத்துட்டு போக போகிறோம். கொடுங்க அதை கொடுங்க. இதேன்னு பார்த்தீங்கன்னா விரிச்ச பார்த்தீங்கன்னா சாமான் பரைக மழை தூரணத்தால் அதை மூடிக்கொண்டு வந்து நாங்கள் அக்கா புதுசு தான் பார்க்க தெரியுது தானே. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓலை குடிசையால் வேஞ்ச வீடு தானே.
நம்பர் வந்து வரணும், அதுக்கு அடிச்சு கேளுங்க அப்புறம் பாருங்க.
வா.
தூண் தகரம் அப்படியான உதவிகளை கேட்டு கட்டப்பட்டு இப்படி மூளை சைடாக
சரி மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தாக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமுத்தி விடுங்க.
செய்வாங்க தெரியாது.
அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.